அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒரு வினோதமான சம்பவம் நடைபெற்றுள்ளது. அந்த சம்பவம் தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்ப்போம். அந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒருவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்த தருணம். நேற்றிரவு ஒருவர் அவருடைய விவரத்தை கேட்டுக்கொண்டு அந்த வைத்தியசாலைக்குள் நுழைந்துள்ளார். அவர் பதட்டமாக அங்கு நின்ற ஆம்புலன்ஸ் சாரதியிடம் அவருடைய விவரத்தை கேட்டு இவர் எங்கே இருக்கின்றார் என்று கேட்ட பொழுது அந்த சாரதி அவருடைய நிலைமையை பார்த்து ஏதோ விபரீதம் நடக்கப் போகும் என்று உணர்ந்து அந்த சாரதி தெரிவித்துள்ளார், அந்த நபரை பற்றி தனக்கு தெரியான்னு சொல்லி. இருந்தும் அந்த நபர் உள்ளே அந்த தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட நபரை தேடி வந்தவர் அந்த சாரதியை தாக்கியுள்ளார். அந்த சாரதி தாக்கப்பட்டதன் பின்பு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு போலீசார் அங்கு வந்து அவரை கைது செய்ய முற்பட்ட பொழுது கைது செய்ய முற்பட்ட போலீசாரையும் தாக்கியுள்ளார். அவ்வாறு போலீசாரையும் தாக்கியதை கண்டு மேலதிகமான போலீசார் அங்கே வரவழைக்கப்பட்டு அவரை கைது செய்து அவரை விசாரித்து அவரை சோதனையிட்ட பொழுது அவருடைய உடைமைகளில் இருந்து கத்தி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த நபர் அங்கே அந்த தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டவரை கொல்லுவதற்காக வந்துள்ளாரா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த சந்தேக நபர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இது நேற்றிரவு அந்த பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது உள்ளதோடு ஒரு வினோதமான நிகழ்ச்சியாகவும் இது காணப்பட்டது. இதற்கு பின்னால் என்ன நோக்கம் இருப்பது என்பது இனி போலீசாரின் விசாரணையில் தான் தெரிய வரும்.